அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்று நாலடியார் என்று பதினொன் பதினெண் கீழ்கணக்கு நூலை நாம் காணவிருக்கின்றோம். ஒரே ஒரு செய்யுள், ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி நாலடியாரில் உள்ள பாடல்கள் நானூறு பாடல்களுமே அறத்தை வலியுறுத்துவதாக அமைந்திருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு வீட்டிலும் நாலடியார் நூல் இருக்கப்பட வேண்டும். இளைஞர்களால் புரட்டப்பட வேண்டும். அதில் உள்ளே இருக்கக்கூடிய கருத்துக்களை சுவைக்கப்பட வேண்டும். இளைஞர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், பெரியோர்களாக இருக்கட்டும், அதை போற்றி புகழப்பட வேண்டும், போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் நாலடியார் நூலை. நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் இதற்கு வேறு பெயர்கள் உண்டு நாலடியாருக்கு. இந்த நாலடியாரை பிற்க பிறகு தொகுத்து வடிவமைக்கப்பட்ட பிறகு ஆங்கில மொழி ஆர்வலர்கள் படிப்பதற்கு ஏதுவாக ஜி யு போப் அவர்கள் அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கிறார். நானூறு பாடல்கள். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, பழமொழி இருக்கு இல்லையா? இதை பார்க்கணும். நாலடியாரை எழுதியவர்கள் யார்? வடநாட்டிலே இருந்த சமண முனிவர்கள் பாண்டிய நாட்டுக்கு வந்த பிறகு அவர்களால் எழுதப்பட்டதுதான் இந்த நாலடியார். ஒரு முறை வடநாட்டிலே பஞ்சம், வறட்சி, உண்ண உணவில்லை, ஒரே வறட்சி. அந்த தருணத்தில் சமண முனிவர்கள் எல்லாம் கிளம்பி அப்படியே பாண்டிய நாட்டுக்கு தஞ்சம் புகுகிறார்கள். தஞ்சம் புகுந்தவுடன் இந்த பாண்டிய மன்னர்களை வரவேற்று இருக்க இடம் தருகிறான். பின்பு அறுசுவை உணவு படைக்கிறான். அன்றாடம் அறுசுவை உணவு. சமண முனிவர்களை, நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் தங்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் உணவு வழங்குகிறேன் என்று உணவை வழங்கிக் கொண்டே இருக்கிறான் தினமும். சமண முனிவர்கள் ஓய்வு நேரங்களில் பாடல்களை எழுதுவது வழக்கம். அவர்கள் எண்ணற்ற பாடல்கள், அன்றாடம் பாடல்கள், ஆயிரக்கணக்கில் பாடல்களை எழுதி குவிக்கிறார்கள். குவித்த பிறகு வடநாட்டிலே பஞ்சம் தீர்ந்து விட்டது என்ற செய்தி கேட்டு பாண்டிய மன்னனிடம் சொல்லாமல் இவர்கள் வடநாட்டுக்கே சென்று விடுகிறார்கள். அதுதான் தவறு. பாண்டிய மன்னன் சொல்லிட்டு போனோம் இல்லையா? அறுசுவை உணவு தந்தவன் அல்லவா அவன், இருக்க இடம் கொடுத்தவன் அல்லவா அவன், அவனிடம் சொல்லாமல் இவர்கள் எல்லாம் வடநாட்டுக்கு சென்று விடுகிறார்கள். இந்த செய்தி கேட்ட பாண்டிய மன்னன் சினம் கொள்கிறான். அவர்கள் எழுதிய பாடல்களை எல்லாம் வாரி கொண்டு போய் வைகை ஆற்றிலே வீசுகிறான்.
வைகை ஆற்றிலே வீசுகின்ற போது ஆறானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதிலே அடித்துக் கொண்டு ஓலைகள் எல்லாம் அடித்துக் கொண்டு ஓடுகிறது. எஞ்சியது நானூறு மட்டுமே, நானூறு பாடல்கள் மட்டுமே கிடைக்கப்பட்டது. அது நாலடியராக, நாலடியார் என்ற நூலாக தொகுத்து நமக்கு அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அற்புதமான பாடல் நாலடியார். இந்த நாலடியார்ல ஒரு செய்யுள பார்ப்போம். நீ பாருங்க, நட்பு, யாரோடு நட்பு வைத்திருக்க வேண்டும், யார் உனக்கு நண்பனாக வர வேண்டும், நண்பனை எப்படி தேர்ந்தெடுப்பது? கூடா நட்பு கேடாய் முடியும் அல்லவா? கேடாய் போய்விடும். இன்றைய காலகட்டத்தில் நட்பு என்பது எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கிறது? வாய் கூசுகிறது இப்போ நாம் சொல்றது கூட. சில நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப் தற்போதைய காலகட்டத்தில் நட்பு எப்படி இருக்கிறது? இதை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நட்பை, நண்பனை எப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், யாரோடு நட்பு கொள்ள வேண்டும் என்று நாலடியார் சொல்லியிருக்கிறது. அதை கேளுங்க ஃபர்ஸ்ட். எப்படி தெரியுமா இருக்கணும்? நாலடியார் சொல்லுது பாருங்க. நாய்களின் கால் இருக்கு பாத்தீங்க, நாய் காலிலே இருக்கக்கூடிய சிறு விரல்கள், அந்த விரல்கள் நெருங்கி காணப்படும். நாயுடைய காலை பார்த்தீங்கன்னா அதனுடைய விரல்கள் நெருக்கமாக இருக்கும், இடைவெளி இல்லாமல் இருக்கும். அதை போல உனக்கு நண்பன் நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் கூட இருந்தாலும் கூட அவன் ஈக்கால், ஈயின் காலளவு, சிறிய காலளவு கூட உதவி செய்யா செய்யாமல் போனான்னா அந்த நட்பால் என்ன பயன் என்று நாலடியார் கேட்கிறது. நாயின் சிறு விரல்கள் நெருக்கமாக இருக்கிறது அல்லவா, இடைவெளி இல்லாமல். அதை போல உனக்கு நெருங்கிய நண்பன் இருந்தாலும் கூட, ஆனால் அவனால் உனக்கு ஈயின் கால், சிறிய காலளவு கூட உதவி கிடைக்கப் பெறவில்லை என்று சொன்னால் அந்த நட்பால் என்னங்க பயன்? அதனால யாரோடு தெரியுமா நட்பு வச்சுக்கணும் சொல்றான். யாரோடு தெரியுமா நட்பு வச்சுக்கணும்? கழனி, கழனி இருக்கு பாத்தியா, வயல்வெளி. அந்த வயல்வெளிக்கு நீரை கொண்டு வருவது எது? எங்கோ ஒரு இடத்தில் நீர் இருக்கும், அந்த நீரை எது கொண்டு வரும்? வயல்வெளி முழுக்க வந்து பரவும் நீர் எது? வாய்க்கால். அந்த வாய்க்கால் தான் அந்த நீரை, எங்கோ இருக்கக்கூடிய நீரை கொண்டு வந்து இந்த வயல் பரப்பிலே முழுக்க பாய்ந்து அது அந்த வயல் செழிப்பாக, தானியங்கள் எல்லாம் செழிப்பாக வளரும் வளரும் நல்ல அறுவடையை கொடுக்கும். அதை போல இந்த வாய்க்கால் எப்படி நீரை, எங்கோ இருந்த நீரை கொண்டு வந்து நமக்கு இந்த வயல்வெளியிலே பாய் நீர் பாய்கிறதோ வாய்க்காலின் துணையால், அதை போல வாய்க்கால் போல் நண்பனை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்பா. வாய்க்கால் போல் இருக்க வேண்டும் உன் நண்பன், அந்த நட்பு வாய்க்கால் போல் இருக்க வேண்டும் என்று நாலடியார் சொல்கிறதே. அருமை, அருமையான கருத்து. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி வைத்தது எப்படி சொல்லியிருக்காங்க பாரு.
நாய்க்கால் பாடலை பாருங்க. நாய்க்கால் சிறுவிரல் போலும் நன்கு அணியார் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பு என்னாம் செய்தான் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. பாடலை பாருங்க, எப்படி எப்படி எழுதியிருக்கான் பாருங்க நாலடியார். நாய்க்கால் சிறுவிரல் போலும் நன்கு அணியார் ஆயினும், நாயின் காலிலே இருக்கக்கூடிய சிறு விரல்கள் நெருக்கமாக இருக்கு இல்லையா, இடைவெளி இல்லாமல், அதை போல நெருக்கமாக இருந்தாலும் கூட உன் நண்பர்கள் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பு என்னாம். ஈயின் சிறிய காலளவு கூட உனக்கு உதவி செய்யாதவர்களுடைய நட்பால் என்ன பயன்? அப்ப அதை போல நண்பனை வைத்துக் கொள்ளக்கூடாது. எப்படி வச்சுக்கணும்? செய்தானும் சென்று கொளல் வேண்டும். அவன் தூரமாக இருந்தாலும் கூட போய் அவன்கிட்ட நம்ம நட்புறவு வச்சுக்கணும். யாரு கூட? செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நிலத்தில் நீர் பாய்வதற்கு உதவ உதவி புரிவது எது? வாய்க்கால். அந்த வாய்க்கால் போல் இருக்க வேண்டும் உன் நண்பன். எங்கிருக்கோ இருந்தோ இருக்கக்கூடிய நீரை கொண்டு வந்து வயலில் பாய்ச்சி வயலை செழிப்பாக ஆக்குது இல்லையா, அதை போல உன்னை செழுமைப்படுத்தக்கூடிய நண்பனாக நீ தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். உன் இன்பத்திலும் துன்பத்திலும் அவன் பகிர்ந்து கொள்ப கொள்பவனாக இருக்க வேண்டும் உன் நண்பன். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பது போல் இருக்க வேண்டும் நண்பன். நாலடியார் சொல்லியிருக்குங்க, பாட்டை பாருங்க. நாய்க்கால் சிறுவிரல் போலும் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பு என்னாம் செய்தான் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. பாட்டு அருமை, கேளுங்கள், ரசியுங்கள். எப்பேற்பட்டு எப்படி எப்படி நட்பை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லிருக்கார். கேளுங்க, ரசியுங்க. நன்றி.